நிறைய பேர் அதில் நிறைய போட்டோஸ்களை எடிட்டிங் பண்ணி பண்ணி அவருடைய முகநூல் பக்கங்கள்ல அவருடைய சோஷியல் மீடியாக்களில் பயன்படுத்துகிறாங்க இந்த நேரத்தில் மற்ற மற்ற இந்த மாதிரியான முடியுமா இப்படி பயன்படுத்த முடியுமா மார்க் இது ஹராமா ஹலாலா என்கிற ஒரு சர்ச்சை தற்போது துளிர் விட்டு வரக்கூடிய காட்சிகளை நீங்க பார்க்க முடியும் எடுத்த எடுப்புக்கு ஹராம் என்கிற ஃபத்வாவை கொடுத்துடாம அது உண்மையில் எப்படி இயங்குகிறது என்பதை நம்ம பார்க்க இந்த உருவப்படங்கள் தொடர்பாக அல்லாஹுடைய தூதர் அவங்க நமக்கு சில அழகான செய்திகளை கற்றுத்தந்திருக்கிறார்கள் அதில் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே ஒரு முக்கியமான சர்ச்சையாக்கப்படக்கூடிய ஒரு விவகாரம் தொடர்பான மார்க்க தெளிவைத்தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சு கொள்ள இருக்கிறோம் அது என்னன்னா நமக்கு எல்லாம் தெரியும் நவீன டிஜிட்டல் யுகம் நாளுக்கு நாள் அப்டேட் ஆகி கொண்டே இருக்குது இந்த அப்டேட் என்பது எல்லா துறைகளிலும் அதிகரித்து வரக்கூடிய நம்ம பார்க்கலாம் மீடியா துறையாக இருக்கலாம் மீடியா அல்லாத துறைகளாக இருக்கலாம் எல்லா துறைகளிலும் ஏதோ ஒரு வகையில் இந்த டிஜிட்டல் என்பதும் அறிவியல் என்பதும் ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஒரு செய்தியாக மாறி இருக்கக்கூடிய நேரத்தில் சேட் ஜிபிடி வெளியிடப்பட்டதற்கு பிறகு ஏஐ தொழில்நுட்பத்தினூடான பல சாஃப்ட்வேர்கள் அப்ளிகேஷனுகள் உருவாக்கப்பட்டிருப்பது நமக்கு தெரியும் சேட் ஜிபிடி வந்தது அதற்கு பிறகு அதை தூக்கி சாப்பிட்ற மாதிரி சீனாவினுடைய டீப் சீக் வெளியாக்கப்பட்டது அதற்கு பிறகு மெட்டா தனியாக அவங்களுடைய தயாரிப்புகளை போட்டிருக்கிறாங்க கூகுள் தற்போது செமினி என்கிற அவர்களுடைய தயாரிப்பை வெளியிட்டிருக்காங்க இப்படி நாளுக்கு நாள் அந்தந்த கம்பெனியும் தனித்தனியான அப்ளிகேஷன்களை வெளியிட்டு கொண்டு வரக்கூடிய சூழ்நிலை சூழலை நம்ம பார்க்குறோம் இது தற்போதைய காலத்தினுடைய பல தேவைகளை சீக்கிரமாக முடித்து தருகிற வேலையாக மாறிவிட்டது முன்னெல்லாம் ஒரு ஃபோட்டோ பண்ணணும்னா ஃபோட்டோஷாப்பு படிக்கணும் அல்லது படித்தவன் போகணும் போய் வேலைகளை பண்ணணும் இப்போ அதெல்லாம் தேவையில்லை உடனடியாக பண்ணிக்கலாம் ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வேணும்னா நம்முடைய இருக்கிற ஏதாவது ஒரு ஃபோட்டோவை கொடுத்து எனக்கு இதை பாஸ்போர்ட்டுக்குரிய ஃபோட்டோவாக மாற்றித்தான்னு சொன்னால் அது கோட் சூட் போட்டு டை கட்டின நம்முடைய உருவத்தை என்ன பண்ணணும்னா நம்ம நம்ம ஃபேஸ் தான் இருக்கும் நமக்கு அதை பண்ணி தந்துடும் அது நம்ம கொண்டு கொடுத்துக்கரலாம் இதே மாதிரி பல தேவைகள் என்ன தேவைகளுக்கு எல்லாம் நீங்க கேட்குறீங்களோ அதையெல்லாம் அது செஞ்சு தரும் ஒரு மதரஸா நடத்துகிற மாதிரியான சில காட்சிகள் எங்களுக்கு வேணும் அதை உருவாக்கித்தார்னு சொன்னால் இந்தா உருவாக்கி தரேன் சொல்லி உருவாக்கி தரோம் அதனால் இன்னைக்கு இந்த செய்தி நிறுவனங்களை கூட நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நடந்த சம்பவங்களை சித்தரிப்பு காட்சிகளாக காட்டுவதற்கு இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்துறதை நீங்க பார்க்கலாம் இந்த ஏஐ தொழில்நுட்பத்தினுடைய ஒவ்வொரு வேர்ஷன்ல தற்போது ஜெமினி எல்லா பகுதிகளிலும் எல்லோர் கைகளிலும் தவழக்கூடிய ஒன்றாக மாறி இருக்கிறது அதனால நிறைய பேர் அதுல நிறைய போட்டோஸ்களை எடிட்டிங் பண்ணி பண்ணி அவருடைய முகநூல் பக்கங்கள் அவருடைய சோஷியல் மீடியாக்கள பயன்படுத்துறாங்க இந்த நேரத்தில் ஜெமினி அல்லது சேட் ஜிபிடி அல்லது மற்ற மற்ற தளங்களில் இந்த மாதிரியான போட்டோக்களை உருவாக்க முடியுமா இப்படி உருவாக்குகிற போட்டோக்களை பயன்படுத்த முடியுமா மார்க்கடி பள்ளி இது ஹராமா ஹலாலா என்கிற ஒரு சர்ச்சை தற்போது துளிர் விட்டு வரக்கூடிய காட்சிகளை நீங்க பார்க்க முடியும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த மாதிரி நிறைய சர்ச்சைகள் கேமரா வந்த நேரத்தில் நேரத்திலேயே உருவாகின ஒரு சர்ச்சை இன்னைக்கும் வீடியோக்களை ஹராம் என்று சொல்லி கொண்டிருக்கக்கூடிய சாரார நீங்க பார்க்க முடியும் உலமாக்கல்ல ஹராமாக காட்டக்கூடாத காட்சியில் காட்டினா அது ஹராம் தான் அதை யாரும் இங்கே ஹலால் என்று சொல்ல வரல ஆனால் இப்படி உரையாற்றுவதை கூட ஹராம் என்று சொல்லக்கூடிய பல பேரை பார்க்கலாம் ஆரம்ப காலத்தில் இதை உரையாற்றுவதெல்லாம் ஹராம் என்று சொன்ன பல பேர் பிற்காலத்தில் அதை புரிஞ்சிக்கிட்டு இல்லை வீடியோக்கள் நமக்கு தேவாத தொழில்நுட்பத்தினுடைய வளர்ச்சி என்று அதை புரிஞ்சு கொண்டதையும் நம்ம பார்க்கலாம் அந்த அடிப்படையில் தற்போது இந்த ஜெமினி ஜிபிடி அல்லது டீப் சிக் இதுகளில் இந்த ஃபோட்டோக்களை எடிட் பண்ணுகிற இந்த தொழில்நுட்பம் வந்ததுக்கு பிறகு இதெல்லாம் ஹராம் அதெல்லாம் அப்படி பண்ணக்கூடாது என்கிற ஃபத்வாக்கள் வெளியாகக்கூடிய காட்சிகள் நீங்கள் பார்க்கலாம் முதல்ல என்ன பிடிச்ச புரிஞ்சுக்கிறோம்னு கேட்டால் இந்த உருவப்படங்கள் தொடர்பாக அல்லாவுடைய தூதர் சல்லா குலை வசலம் அவங்க நமக்கு சில அழகான செய்திகளை கற்றுத்தந்திருக்கிறார்கள் அதில் முதன்மையாக எல்லோரும் பேசுகிற ஒரு பிரபலமான நபி மொழி தான் ரசூலுல்லாய் சல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள் எந்த வீடுகளில் உருவப்படம் இருக்கிறதோ எந்த வீட்டில் நாய் இருக்கிறதோ அந்த வீடுகளுக்கு ரஹமத்துடைய மலக்குமார் வரமாட்டார்கள் ரஹமத்துடைய மலக்குமார் தான் உயிரெடுக்கிற மலக்கு வருவார் எனவே ரஹமத்துடைய மலக்குமார் வரமாட்டார்கள் என்று சொல்லுகிற செய்தி சகிகுல் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது வருகிறது எனவே உருவப்படத்திற்கு தடை விதிக்கிறார்கள் ரசூலுல்லா நாய்க்கு தடை விதிக்கிறார்கள் வேட்டை போன்ற தேவைகளுக்கு நாயை பயன்படுத்துவதில் மார்க்கம் அதுக்கு தனியான ஒரு அனுமதியை தருகிறது இன்னும் ஒரு நபிமொழி பிரபலமான நபிமொழி நபிகள் நாயகம் சல்லா குலேவசலம் அவங்க ஒரு நாள் வெளியூர் பயணம் கொண்டு போயிட்டு வீட்டுக்கு வர்றாங்க வரும்போது அவங்களுடைய வீட்டில் திரைச்சீலையாக கேர்டனாக உருவப்படங்கள் சார்ந்த ஒரு கேர்டன் போடப்பட்டிருக்குது உடனே ரசூலுதா திரும்பி போயிட்டாங்க பிறகு அடுத்த நாள் வர்றாங்க வரும்போது அதே கேர்டனை தலையை

இந்த வீடியோ காட்சிகளையும் டிஜிட்டல் யுகத்தில் இருக்கக்கூடிய காட்சிகளையும் கொண்டு வந்து சில பேர் அதை புரியாம சேர்த்துற காட்சிகளை நம்ம பார்க்க முடியும் எனவே முதலாவது நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் கேட்டால் இஸ்லாத்தில் உருவ படங்கள் தடுக்கப்பட்டிருக்கிறது என்பதில் மாற்று கருத்தில் பிரிண்ட் எடுக்கக்கூடிய அதுவும் தேவைக்காக எடுப்பதற்கு இஸ்லாம் அதை தடை விதிக்க ஒரு ஐடென்டி கார்டு நீங்கள் எடுக்கணும் அதே மாதிரி ஒரு பாஸ்போர்ட்டுக்கு எடுக்க வேண்டி வரும் ஒரு ஒரு பத்திரிக்கை நடத்துறோம் பத்திரிகையில் ஒரு செய்தியை சொல்கிறதுக்கு தேவைப்படும் ஸ்கூல் புக்கில் ஒரு செய்தியை சொல்கிறதுக்கு தேவைப்படும் அது ஓகே தேவையில்லாமல் பிரிண்ட் எடுத்து வைக்கிறது இஸ்லாம் தடுக்கிறது அதே நேரத்தில் சிலைகளாக வடிப்பதை இஸ்லாம் தடுக்கிற அதே நேரம் குழந்தைகளுக்கு பொம்மையாக விளையாடுவதற்கு இஸ்லாம் அனுமதிக்கிறது அந்நிய ஆயிஷா சுதிகார அதிகளானவங்க விளையாடினாங்க ரசூலாய் சல்லா அலுவலம் அவங்க அதை தடுக்கல அனுமதிச்சாங்க என்கிற செய்திகளையும் சகிகுல் புகாரி முஸ்லீம் உள்ளிட்ட அதிஸ் கிரந்தங்களில் நம்ம பார்க்க முடிகிறது இப்படி உருவப்படங்கள் சிலைகள் இதற்கெல்லாம் என்ன சட்டம் என்பதை இஸ்லாம் சொல்லிவிட்டது இங்க நம்ம என்ன பார்க்கணும்னு கேட்டால் இந்த சேட் ஜிபிடி அல்லது டீப் சீக் அல்லது ஜெமினி அதை தாண்டி நம்ம யூஸ் பண்ணுற லேப்டாப் கம்ப்யூட்டர் டிஜிட்டல் சாதனங்கள் எதா இருந்தாலுமே இதுவெல்லாம் உருவப்படம் தானா என்பதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கிறோம் அது உண்மையில உருவப்படம் கிடையாது ஒரு கண்ணாடிக்கு முன்னாடி நீங்க போய் பார்க்குற மாதிரி ஒரு விவகாரம் கண்ணாடியை பார்க்கும்போது நம்முடைய உருவம் தெரியும் திருமணம் அந்த இடத்த விட்டு போயிட்டோம்னா உருவம் தெரியாது அதனால் கண்ணாடியை பார்க்கறது ஹராமன்ட்டு யாராவது சொல்லுவாங்களான்னா அப்படி யாரும் சொல்கிறது கிடையாது கண்ணாடில் பார்க்கும்போது நம்முடைய உருவம் தெரிகிறது உருவம் தெரிகிறது என்பது வேற உருவமே இருக்கிறது என்பது வேறு இப்போ இந்த டிஜிட்டல் சாதனங்கள் செல்ஃபோன் எடுத்துக்கிட்டாலும் லேப்டாப் எடுத்துக்கிட்டாலும் தொலைக்காட்சிகள் எடுத்துக்கிட்டாலும் எதை நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் கேமரா பண்ணப்பட்ட எந்த ஒரு ஐட்டத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் நம்ம பார்க்கும்போது தெரியும் பார்க்காத போது அது இல்லாமல் ஆகிரும் எனவே அது ஒரு கற்பனை கலந்த ஒரு புகைப்படமே தவிர நிஜமான ஒரு புகைப்படம் கிடையாதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம் அதை இப்படி பார்த்தோம்னா தெரிய போகுது பார்க்கலன்னா இல்லை மூடி வச்சிட்டோம்னா தெரியாமல் போயிடும் அதுக்குள்ளே ஆயிரக்கணக்கான இது போன்ற புகைப்படங்கள் காட்சிகள் இருக்கத்தான் போகிறது அதை நம்ம பார்க்கும்போதுலையும் பார்க்காத போது தெரியாது போது இது புகைப்படத்தினுடைய வட்டத்துக்குள்ளேயே வரப்போகிறது கிடையாது என்பதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னாலே இந்த ஜெமினிக்கு ஹராம் ஃபத்வா கொடுக்கறது அல்லது சேட் ஜிபிடியினுடைய எடிட்டிங் வெர்ஷனுக்கு ஹராம் ஃபத்வா கொடுக்கறது எல்லாம் குறைந்து போய்விடும் இதில் எந்த விதமான மார்க்க முரண்பாடுகளும் கிடையாது நம்ம ஏற்கனவே செஞ்சு வந்த காரியங்களை லேசாக்குகிற தொழில்நுட்பமாக இது இருக்கிறது எனவே இந்த நவீன சாதனங்களை பயன்படுத்துகிற போது எடுத்த எடுப்புக்கு ஹராம் என்கிற ஃபத்வாவை கொடுத்துடாமல் அது உண்மையிலே எப்படி இயங்குகிறது என்பதை நம்ம பார்க்கணும் இந்த மாதிரி நம்ம சொல்ல போனோம்னா கண்ணாடி பார்க்கிறதே கூடாது என்கிற ஃபத்வாவை கொடுக்கணும் வீடியோ காட்சிகள் கூடாது என்று சொல்லுகிறவர்கள் அல்லது வீடியோ கேமரா யூஸ் பண்ணக்கூடாது என்று சொல்லுகிறவர்கள் சாட் ஜிபிடி அல்லது மற்ற தடைகளை விதிக்கக்கூடிய யாருமே இந்த கண்ணாடி பார்ப்பதை தடை என்று சொல்லுவதில்லை ஆரம்ப நாட்கள் தடை என்றவர்கள் கூட பின்னாட்களில் சரி கட்டி கொண்ட காட்சிகளை எல்லாம் நம்ம பார்த்துருக்கிறோம் எனவே சகோதரர்களே இந்த ஜெமினியை பயன்படுத்துவதோ அல்லது புதிய நவீன டிஜிட்டலில் வரக்கூடிய இந்த சாதனங்களை பயன்படுத்துவதோ மார்க் அடிப்படையில் தடுப்பதற்கு எந்த வழிமுறைகளும் அற்ற ஒரு விவகாரம் என்பதை நாம் புரிந்து வேண்டும் இதற்கு அவசரப்பட்ட ஹராம் ஹத்வா கொடுப்பதை விட ஆள யோசித்து இதனுடைய சிஸ்டம் என்ன என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ஒரு கற்பனையான ஒரு விவகாரமே தவிர நிஜமான இப்படி கையில் நீங்கள் எடுத்து பார்க்குற ஒரு ஐட்டம் கிடையாது அது கற்பனையான ஒரு ஐட்டம் பார்த்தா தெரிய போது பார்க்கலன்னா இல்லாமல் போயிடும் போகுது அப்படியான ஒரு ஐட்டம் இதில் எந்த விதமான தடை செய்வதற்கான அடிப்படையும் கிடையாது முகாந்திரமும் கிடையாது எனவே தாராளமாக நம்ம வந்து மார்க்கடிப்படையில் இப்படியான சாஃப்ட்வேர்களை இப்படியான நவீன டெவலப்பாக வரக்கூடியதை மார்க்கத்துக்கு உட்பட்டு ஆபாசங்கள் அசிங்கங்கள் மார்க்கம் தடுத்த